இன்ஸ்டாகிராம் மூலியமா ட்ரெண்டானவர் தான் கூமாப்பட்டி தங்கப்பாண்டி. இவரு இப்போ ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்க சிங்கிள் பசங்க ஷோ மூலியமா மறுபடியும் ரொம்பவே பிரபலமாகி இருக்காரு. இவரு கூட அந்த ஷோல இவருக்கு ஜோடியா நடிகை சாந்தினி பிரகாஷ் தான் இருந்துட்டு வராங்க. இப்படி இருக்கும் போது இவரு சாந்தினிய கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் ஷாக்கு கொடுத்த ஒரு செய்தி தான் இப்போ மிகப்பெரிய வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் இதுல தங்கப்பாண்டி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். கூமாப்பட்டி தங்கப்பாண்டி தன்னோட கிராமத்தை வீடியோ எடுத்து அதை இன்ஸ்டாகிராம்ல போட்டு ரொம்பவே பிரபலமானாரு. அது மட்டும் இல்லாம அவரோட சொந்த ஊரான கூமாப்பட்டிக்கு சுமார் 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கதாகவும் அதுக்காக அவர் அரசு அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிக்க அழைக்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த வெற்றியை அவரோட குடும்பத்தாரும் கிராம மக்களும் கொண்டாடிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஜீ தமிழ்ல சிங்கிள் பசங்க ஷோல வாய்ப்பு கிடைச்சிச்சு. மேலும் இப்போ இந்த சிங்கிள் பசங்க ஷோல கூமாப்பட்டி தங்கப்பாண்டி தன்னோட கல்யாணம் பத்தி முதன்முறையா பேசியிருக்காரு. அதுல அவரு இந்த நிகழ்ச்சியில தன் கூட சேர்ந்து ஆடக்கூடிய சாந்தினியை தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறதாகவும் நவம்பர் மாசம் அவங்கள ஊருக்கு கூட்டிட்டு போக ஆசைப்படுறதாவும் அதோட கல்யாண தேதியையும் நிச்சயிக்க போறதாகவும் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட சாந்தினி மற்றும் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கே ஆயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு யாரும் தப்பா நினைக்காதீங்க, நான் சும்மா விளையாட்டுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் தங்கப்பாண்டி எங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு அப்படின்றது தொழில் ரீதியானது, ஷோக்காக மட்டும்தான் நெருக்கமா இருக்க மாதிரியான செயல்கள் எல்லாம் பண்றதா சொல்லியிருக்காரு. அதை எப்படி தொழில் ரீதியா செய்யணும் அப்படின்றத கூட சாந்தினி தான் எனக்கு சொல்லி கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காரு. எங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு முழுக்க முழுக்க தொழில் ரீதியானது மட்டும்தான், நிகழ்ச்சிக்காக மட்டும்தான். நாங்க ரெண்டு பேரும் நெருக்கமா பழகுறோம், இதெல்லாமே எனக்கு ரொம்ப புதுசு, அதை எப்படி தொழில் ரீதியா செய்யணும் அப்படின்னு சாந்தினி தான் எனக்கு கத்து கொடுத்தாங்க அப்படின்றத தங்கப்பாண்டியே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தங்கப்பாண்டி சாந்தினிக்கு தன்னோட நன்றிய சொல்லியிருக்காரு. ஏன்னா சாந்தினி அவருக்கு நடிக்கிறது, மேடையில எப்படி பேசுறது, அப்புறம் இங்க இருக்கவங்க கூட பழகுறது மாதிரியான பல விஷயங்களை சாந்தினி தான் சொல்லியிருக்கிறதாகவும் தன்னோட கூச்சத்தை போக்கி தனக்கு தன்னம்பிக்கையை வளர்க்கறதுக்கும் சாந்தினி தான் ரொம்பவே உதவியா இருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. மேலும் எங்க ரெண்டு பேருக்கும் இவ்ளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கிற மக்களுக்கு நன்றிய சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க தங்கப்பாண்டி சாந்தினியை பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.